இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: உலகு சீடரை வெறுத்தல். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதினைந்து, இறை சொற்றொடர்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். உலகு உங்களை வெறுக்கிறது. யோவான் இதனை எழுதிய நேரத்தில் உண்மையில் கிறிஸ்தவர்கள் பெரிதும் கொடுமைப்படுத்தப்பட்டு வந்தார்கள். ரோமை மன்னருக்கு தூபம் காட்டவோ அவரை ஆண்டவர் என்று கூறவோ கிறிஸ்தவர்கள் உடன்படவில்லை. எனவே அவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். பொதுமக்களும் கிறிஸ்தவர்களை சந்தேக கண்கொண்டே பார்த்தன. அவர்கள் புரட்சியாளராக எண்ணப்பட்டன. தங்கள் தனி கூட்டங்களில் அவர்கள் தீய வழிகளில் நடப்பதாக மக்கள் மத்தியில் ஒரு கட்டுக்கதை எழுந்தது. மேலும் நீரோவின் காலத்தில் ரோமை நகர் தீயில் கருக காரணமும் இவர்களே என மக்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கை இருந்தது. இக்காரணங்களை முன்னிட்டு பொதுமக்களும் கிறிஸ்தவர்களுக்கு எண்ணற்ற தொல்லை கொடுத்து வந்தனர். கிறிஸ்தவர்கள் வெறுக்கப்படுவர் என்பதை இயேசு முன்னுரைக்கிறார். உலகம் அவர்களை வெறுக்கும். உலகம் என்பது கிறிஸ்துவை ஏற்காத மக்கள் அனைவரையும் குறிக்கும் ஒரு சொல். உலகம் கிறிஸ்தவரை வெறுக்க காரணம் அவர்கள் உலகத்தின் வழிகளில் செல்லாததே. கிறிஸ்தவர்கள் தாங்கள் குற்றமற்றவர்கள் என்று சொன்னாலும் அது உலகத்தின் காதுகளில் ஏறாது. கிறிஸ்தவரை உதறி தள்ளுவது அவரை அனுப்பிய கிறிஸ்துவையே உதறி தள்ளுவதாகும். கிறிஸ்துவை உதறி தள்ளுவதோ அவரை அனுப்பிய தை தந்தையே உதறி தள்ளுவதாகும். எனவே உலகம் கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதன் வாயிலாக இறைவனையே உதறி தள்ளுகிறது. அன்பார்ந்தவர்களே, ஊரோடு ஒத்துவாழ் என்ற பழமொழியை நாம் கேட்டிருப்போம். இது இந்த உலக கண்ணோட்டத்தை நமக்கு அறிவிக்கக்கூடிய சொற்றொடராக இருக்கிறது. இந்த உலக போக்கு எப்படி இருக்கிறதோ அதற்கேற்ப நாம் வாழ வேண்டும். விழுமியம், மனசான்று போன்றவைகளுக்கு அங்கு வேலை இல்லை. நீதி நியாயத்திற்காக நிற்க வேண்டும் என்பதல்ல. பத்து பேர் அநியாயத்தை நியாயம் என்று சொன்னால் அதற்கு நாம் துணை நிற்பதுதான் இந்த பழமொழியில் பொருள்.
இயேசுவின் வார்த்தைகளை பின்பற்றினால் நாம் ஊரிலிருந்து ஒதுக்கப்பட்டவர்களாகத்தான் இருப்போம். ஏனென்றால் இன்றைக்கு தொண்ணூத்தொன்பது விழுக்காடு மக்கள் ஊரோடு ஒத்துவாழ பழகிவிட்டார்கள். புதிதாக நாம் விழுமியங்களுக்கு ஆதரவாக போராடுகின்ற போது நாம் தனித்து விடப்படுவோம், மற்றவர்களிடமிருந்து விலக்கி வைக்கப்படுவோம். அப்படி இருக்கிற போது நாம் கவலைப்படுவதற்கு பதிலாக மகிழ்ச்சி அடைய வேண்டும். நாம் இந்த உலகில் வாழ்ந்தாலும் நாம் இவ்வுலகை சார்ந்தவர்கள் அல்ல. விண்ணகமே நமக்கு தாய்நாடு. நாம் இங்கே பயணிகள் மட்டுமே. நமது கால்கள் மண்ணில் இருந்தாலும் நமது கண்களும் இதயமும் விண்ணை நோக்கி வண்ணம் இருக்க வேண்டும். நாம் உயிர்ப்பின் மக்கள், ஆவியின் ஆற்றல் பெற்றவர்கள். எனவே நமது வாழ்வின் தரத்தை உயர்த்தி கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். கிறிஸ்துவின் பெயரால் எழும் துன்பத்தை துணிவோடு எதிர்கொள்கின்றேனா? இறைவன் என்னை விரும்பும் அளவிற்கு எனது செயல்கள் பிரமாணிக்கமாக உள்ளதா? இயேசுவின் விழுமியங்களுக்காக நான் பிரச்சனை இருந்தாலும் மன விருப்பத்தோடு செய்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் கிறிஸ்துவின் பெயரால் எழும் எந்த துன்பத்தையும் துணிவோடு ஏற்கவும் அவரது விழுமியங்களுக்காக மன விருப்பத்தோடு செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.